அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணாரு கேட்டா, யாரு அவரை அது போல சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு அப்படியே அணைச்சுக்கினார். என்னது, என்ன பண்ணாரு? அவருடைய அலங்கோலம் எப்படி இருக்குதுடான்னு கேட்டா, அவர் ட்ரெஸ் பார்த்தா ரொம்ப அழுக்கா இருக்குது, பயங்கரமான துர்நாற்றம். அது மட்டுமல்ல, அவருடைய ட்ரெஸ் எல்லாம் கீஞ்சு போயிருக்குது, தாடி எல்லாம் விட்டு இருக்கிறாரு, பயங்கரமா முடியெல்லாம் வளர்ந்து ரொம்ப பயங்கர அசிங்கமா இருக்கிறாரு. ஆனா பாஸ்டர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறாரு. ஆனா அவரை பார்த்த உடனே அப்படியே அணைச்சுக்கிறாரு. அணைச்சுக்கின்னு ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிட்டார். சரி, இவர் பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு, பிரேயர் ஆகி போச்சு. அவர் என்ன பண்றாரு? ஏஞ்சி போயிட்டார். யாரு? குடிக்கார் போயிட்டார். இப்ப நான் கேட்கிறேன், அவருக்கு ஆண்டவரை பத்தி ஊழியக்காரர் சொன்னாரா? அவர் பண்ணது என்ன? அன்பு காட்டினார். எல்லா ஜனங்களுடைய அன்பு என்னாச்சுன்னா விரட்டுறது. ஆனா ஊழியக்காரருடைய அன்பு மட்டும் என்ன பண்ணுதுன்னா அணைக்குது. அல்லேலூயா. ஊழியக்கார அன்பு வந்து அப்படியே அணைச்சு, அந்த அணைக்கிறது வந்து என்ன தெரியுமா? அப்பா, லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் அப்படிப்பட்ட அந்த ஸ்தானம் வரவே வராது.
ஒப்பிட முடியாது.
அல்லேலூயா. அவர் என்ன பண்றாருன்னா, பிரேயர் ஆன உடனே அவர் அழுதுனே என்ன பண்ணிடுறாரு, போயிடுறாரு. பாஸ்டர் கிட்ட கூட பேசல. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நாள் பிரேயர் அதே போல ஸ்டார்ட் பண்றாரு, பாஸ்டர் ஸ்டார்ட் பண்றாரு, விசுவாசிகளை உட்கார்றாங்க. முன்ன சீட்ல ஒரு அருமையா ட்ரெஸ் போட்டுக்கின்னு நல்லா பக்காவா வந்து உக்காந்துக்கிறாரு. சரி, இவரு பிரசங்கம் பண்ணுகிறாரு பாஸ்டர். பிரேயர் எல்லாம் ஆன பிறகு ஐயா சொல்றாரு, ஐயா நான் ஒரு வார்த்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. என்னப்பா வார்த்தை சொல்ல போற அப்படின்னு. இல்லை, ஒரு வார்த்தை சொல்லணும். ஜனங்க எல்லாரும் என்ன பாக்குறாங்க, மேல கீழே பாக்குறாங்க. போன வாரத்துல இந்த ஆள் எப்படி வந்தா?
கலீஜா வந்தாரு.
ரொம்ப ரொம்ப கலீஜா வந்தா நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்?
விரட்டி அடித்தோம்.
விரட்டணும். பாஸ்டர் மட்டும் என்ன பண்ணாரு?
கட்டி
மதிப்பு கொடுத்து அணைச்சு ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிட்டாரு. இப்ப ஒண்ணு அப்படி வந்து பார்த்தா என்ன ஆச்சு ஒண்ணும் தெரியல. எல்லா ஜனங்க அப்படியே பிரமிக்கத்தக்கதான, பிரமிக்கத்தக்கதான அவர் அப்படி பாக்குறாங்க.
ஆமென்.
சரி, ஊழியக்காரர்கிட்ட கேட்ட உடனே சரி மைக்கை கொடுக்குறாரு. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, எங்க வீட்டுல என்னுடைய மனைவி, என்னுடைய சொந்த மனைவி என் மேல பாசம் காட்டல, பெத்தெடுத்த பிள்ளைங்க கூட என் மேல பாசம் காட்டல, அன்பா பேசல, என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. உலகமே இதுதான் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா ஏதோ சத்தம் வந்துச்சு,